ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ நல்லபடியாக ஸ்ரீடிலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் 4 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் தம்பியும் தான் வந்து டேனியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா.
இருக்கட்டும்ப்பா.
அவர்
உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு நாங்க இது கூட செய்யலன்னா அப்புறம் என்ன?
வீட்டையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வீட்லயும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பராக எங்கள் அம்மா மாதிரி செஞ்சுருக்காங்க. ரொம்ப நன்றி.
அம்மா மாதிரி இல்லை, அம்மாவே தான்.
அம்மா மாதிரி தான். அம்மா தான் செய்யல, எங்கள் அம்மா மாதிரி நினச்சி செஞ்சுட்டாங்க எல்லாத்தையும். ரொம்ப ரொம்ப நன்றி. சாந்தி அம்மாவுக்கும் சஜிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா.
நன்றி எல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, உண்மையிலே பெரிய இல்லைம்மா, எங்களுக்கு வந்து தெய்வம் சப்போர்ட் மாதிரி அந்த மாதிரி நீங்கள்லாம் தெய்வம்
இது பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து மனசந்து இறங்கி செய்யறது வந்து பெரிய விஷயம்.
நல்லா இருக்கீங்க.
கிடச்சிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆமா,
ஓகே, அப்பா அம்மா ஆசீர்வாதம் உங்களை நீங்களாம் வந்து அந்த மாதிரி தான் வந்து பார்த்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க ஆசீர்வாதம் என்னைக்குமே உங்களுக்கு இருக்கும்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். திருநெல்வேலி நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்காங்க. ஜெயலலிதா அம்மா கெட்டப்புக்கு அம்மா கூப்பிட்ருக்காங்க. என்னை வந்து தலை தளபதி கெட்டப் கூப்பிட்ருக்காங்க. இப்போ கிளம்பிட்டோம். ரொம்ப நேரமாக நிற்கிது வேனு. நாங்கள் வந்ததுலேருந்து நின்றுட்டுருக்கு. அதான் வேகமாக கிளம்பிட்டோம். டக்குன்னு நம்ம வேன் ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். வாங்க, வண்டிக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். வண்டி நிற்கிது. வண்டி ஏற்று வீடியோ போடுறோம். இதோ வண்டி நிற்கிது. இதோ வந்துட்டோம், வண்டி வந்துட்டோம். வந்துட்டோம், கிளம்புறோம். ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஏறிட்டோம். இப்போ கிளம்பிட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம். நம்ம வேளச்சேரி எம்ஜிஆர் பாஸ்கர் அண்ணா வராரு. அவர் ஆலந்தூரில் ஏறுறாராம். பார்க்கலாம், பிக்கப் பண்ணிக்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எம்ஜிஆர் பாஸ்கர் அண்ணா வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம் நான் உங்களை பார்த்ததுல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி கிளம்பிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம மெயினாக ஒருத்தரை காட்டணும். ஏன்னா இன்றைக்கி நிகழ்ச்சி வழங்கியது பார்த்தீங்கன்னா நம்ம செல்வம், சைதாப்பேட்டை செல்வம். நம்ம டீம் பேர் சொல்கிறோம். நம்ம டீம் பேர் Chennai local boys team.
Chennai local boys.
இன்னைக்கு இத்தனை பேருக்கு ஒர்க் கொடுத்துருக்காரு. இது எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் பேக் சைடு தான் நிகழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமா இத்தனை பேருக்கு ஒர்க் கொடுத்துருக்கா. வேனில் மொத்தம் எத்தனை, 20 பேர் இருப்பாங்களா, 25 பேர் இருப்பாங்களா? 25 பேர். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க செங்கல்பட்டு தாண்டி. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்கீதா, அப்புறம் வந்து சையத் ஸ்வீட் மிட்டாய், முட்டை மிட்டாய் ரெண்டு இருக்குது. ஆனால் நம்மளை வந்து சங்கீதாவில் சாப்பிட சொல்லியிருக்காங்க. சங்கீதாவில் சாப்பிட போகிறோம் வாங்க. ரெண்டு கடை இருக்குது, ஸ்டார் பிரியாணி, சங்கீதா. இப்போ நம்ம சங்கீதாவில் சாப்பிட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மினி மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இதான் மினி மீல்ஸ். எனக்கு கூட்டு பொரியல்லாம் வந்துச்சு. சாப்பாடு வரதுக்கு லேட் ஆகுது, அதனால் சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துச்சு. சங்கீதா ஹோட்டல் சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, கூட்டு, கீரை பொரியல், கேசரி, மோர். பாஸ்கர் அண்ணா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணா நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒர்க் இன்னைக்கு சொன்னது. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. சாப்பாடு வந்துடுச்சு, வாங்க சாப்பிடலாம். உள்ளே வாங்க. சாப்பாடு ரெடி தயார் நிலையில் இருக்குது. எத்தனை வரும் பாருங்க. கேசரி, வெண்டைக்காய், கீரை,
நமக்கு தான் அப்பளம் வந்திருக்கு, நம்ம ரெண்டு பேரும் வரல.
சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கூட்டு பொரியல். சங்கீதா ஹோட்டலில் எல்லாம் ஃபுல்லாக வெரைட்டிஸாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
இதெல்லாம் சாப்பிட்டு போகிறேன்.
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம என்ன டேஸ்ட் பண்ண போகிறோன்னா வத்த குழம்பு.
சாம்பார் சாம்பார்
வத்த குழம்பு வாங்க சாப்பிடுவோம். நல்ல ஒரு டேஸ்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். கட் பண்ணிக்கலாம். சங்கீதா ஹோட்டலில் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. எல்லாமே சாப்பாடு, சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு, அப்புறம் கேசரி எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் மினி மீல்ஸ் எப்படிமா இருந்தது?
செம்மையா இருந்துச்சு. சாம்பார் சோறு சூப்பரா இருந்துச்சு, தயிர் சாதம் சூப்பரா இருந்துச்சு.
சப்பாத்தி
வேற லெவல்.
நம்ம நேற்று ட்ரெயினில் வரும்போது சாப்பிடுவோம் அந்த சப்பாத்தி
ரொம்ப கொடுமையா.
இது நல்லா இருந்தது சப்பாத்தி. பாஸ்கர் நான் வந்துட்டு இருக்காரு, வாங்க போகலாம், வேணும் போகலாம்.
அருமையாக இருக்கும்,
அண்ணா சாப்பாடு எப்படிண்ணா இருந்தது?
சூப்பராக இருந்தது சாப்பாடு, அருமையாக இருந்தது.
நல்லா இருந்ததா?
வேற லெவல் சாப்பாடு.
அதெல்லாம் ஒரு
வாங்க போகலாம்.
அண்ணா சாப்பாடு சூப்பராக இருந்ததுண்ணா. எல்லாமே மினி மீல்ஸாக இருக்கட்டும், சாப்பாடு, வத்த குழம்பு, அப்புறம் நம்ம சாம்பார், ரசம், கீரை, அவரைக்காய் பொரியல் எல்லாமே சூப்பர்ண்ணா.
கேசரி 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 ஊற்றுங்க.
கேசரி கேசரி ஊற்றோம், உண்மையிலே வேறு லெவல். நம்ம ஹோட்டல் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்கண்ணா.
செங்கல்பட்டு
செங்கல்பட்டுக்கிட்ட இருக்குது.
ரோடு பரனூர் டோல்கேட் பக்கத்தில்.
கண்டிப்பாக வந்தீங்கன்னா சாப்பிடுங்க, ஓகேங்களா? நான் ஆல்ரெடி முன்னாடிலாம் பேர் கொடுத்துருக்கேன், வந்து சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சங்கீதா ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஜூஸ் குடிக்கலான்னு வந்தோம். அண்ணா சூப்பராக ஜூஸ் போட்டுட்ருக்காரு. என்ன பேருண்ணா இது பேர்?
Climate mojito, watermelon mojito.
சவுண்டாக சொல்லுங்கள்.
Climate mojito, watermelon mojito.
ஓகேண்ணா, ஓகே.
என்ன சேனல்னா?
Ajith Vijay Senthil. Juice ready. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் ஜூஸ் குடித்தோம். ஜூஸ் குடிச்சிட்டு வேனுக்கு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் மணி சாயங்காலம் 5 ஆயிடுச்சு. டீ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. டீ சாப்பிடுவோம். இப்போ நம்ம வண்டி டீ சாப்பிட நிப்பாட்டி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு வந்துட்டோம்.
டீ கிடைக்காது.
டீ சாப்பிட்றோம், காஃபி. வாங்க காஃபி சாப்பிட்லாம். என்ன காஃபி சாப்பிட்லாம்
ஆ ஆ சாப்பிடலாம்.
வாங்க. இது எங்கன்னா கரெக்டாக கள்ளக்குறிச்சி கிட்டே இருக்குது, டோல்கேட்டு கிட்ட கடை. வாங்க சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மதுரை கிட்ட வந்துட்டோம். மதுரையில் எங்கே இருக்கோன்னா சியாமலா, என்னென்னா சியாமலா கோனார் மெஸ் அங்கே வந்திருக்கோம். ஏன்னா எப்படியும் ஒரு 3 மணி நேரம் ஆகும் திருநெல்வேலி தூத்துக்குடி குலசேகரப்பட்டினம் போகிறதுக்கு. இப்போ சாப்பிட இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. மத்தியானம் வந்து அன்னபூர்ணாவில் தானே சாப்பிட்டோம்.
ஆ சங்கீதம்.
சங்கீதா, சாரி பேரம் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து முனியாண்டி விலாஸ் மாதிரி இருக்குது கோனார் மெஸ்ஸு. வாங்க பார்க்கலாம். காட்டுறேன். வாங்க சாப்பிட போகலாம்.
ஊர்ல இருக்கிற மாதிரி ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கு ஹோட்டல்.
ஆ ஓ அப்படியா, சரி வாங்க போய் சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தோசை, காடை ரோஸ்ட்டு எப்படி இருக்கும்மா? நல்லா இருக்கா? அண்ணா எப்படி இருக்கு தோசை?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அண்ணனுக்கு கல் தோசை, ஆம்லேட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். காடை ரோஸ்ட்டு.
மதுரையில் தோசை காடை. மதுரை மதுரை தான், நல்லாயிருக்கு. வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் வந்துட்டோம். ரூம் கொடுத்துருக்காங்க. ரூமில் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு காலையில் ஸ்பாட்டுக்கு போகணும்.